மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலிலிருந்து அறுபடை ஆன்மீக யாத்திரை இருநூறு பக்தர்களுடன் துவங்கியது. தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் இணைந்து அறுபடை வீடு யாத்திரை துவக்க நிகழ்ச்சி இன்று சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் அறுபடை வீடுகளில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஆன்மீக தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனையடுத்து மதுரை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து தலா நூறு பேர் வீதம் இருநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வரவழைக்கப்பட்டனர். தமிழ்நாடு அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் ஆறு பேருந்துகள் ஆன்மீக யாத்திரைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆன்மீக யாத்திரைக்கு செல்ல தேர்வு செய்யப்பட்ட இருநூறு பேரும் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தரிசனம் செய்த பின் பேருந்தில் முதல் நாள் நிகழ்ச்சியாக பழமுதிர்ச்சோலை மற்றும் திருச்செந்தூர் புறப்பட்டு சென்றனர். இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக திருச்செந்தூரில் இருந்து நாளை சுவாமிமலை திருத்தணி செல்கின்றனர். நான்காம் நாள் நிகழ்ச்சியாக இறுதியாக பழனி தரிசனம் செய்து மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் அறுபடை வீடு யாத்ரீகர்கள் பயணத்தை நிறைவு செய்கின்றார்கள். இதன் தொடக்க நிகழ்ச்சியாக இன்று சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா, திருக்கோவிலின் துணை ஆணையர் யக்ஞநாராயணன் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.